வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. அடுத்து நம்மளுடைய டெய்லரிங் கிளாஸ் வீடியோவில் நைட்டி எப்படி தையல் அடிக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் நைட்டி பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஷோல்டர் வந்து பெருசாக தான் கொடுத்துருப்பானுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு லென்த்து கொடுத்துருக்கானுங்கன்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அப்படியே பரவாயில்ல லென்த்தாக இருக்கட்டும், கை வந்து எனக்கு நீட்டாக வேணும் அப்படின்னு கேட்பாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கை கட் பண்ணி எடுத்துட்டு கை வந்து கம்மியாக வச்சு நல்லா ஃபிட்டிங்காக அடித்து கொடுங்க அப்படின்னு தான் சொல்லி கேட்குறாங்க. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த மாதிரி ஷோல்டர் வந்து கட் பண்ணி எடுத்துட்டு தான் அப்புறமா தையல் அடிப்பேன். இந்த மாதிரி தேவையான அளவு ஷோல்டர் வந்து சிறுசுப்படுத்திக்கோங்க. இந்த பாருங்கள், நான் மார்க் பண்ணி அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஸ்லீவுமே கொஞ்சம் கம்மி பண்ணிக்குவோம். ஸ்லீவுமே லென்த்தாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் சின்ன பொண்ணுன்றதுனால கொஞ்சம் ஸ்லீவெல்லாம் கம்மியாக வச்சு தான் போடுவாங்க. அதனால் வந்து ஸ்லீவுமே கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். கம்மி பண்ணிவிட்டு சென்ட்ரு வந்து ஒரு அர்க்கட் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஸ்லீவு வந்து ஷோல்ட்ரு கட் பண்ணாமல் ஸ்லீவு மட்டும் கட் பண்ணி மடித்து அடிப்பாங்க. அந்த மாதிரியும் அடிக்கலாம். அந்த மாதிரி அடிக்கிறத விட நம்ம ஷோல்ட்ரு கட் பண்ணி ஷோல்டரை கம்மி பண்ணிவிட்டு அப்புறமா இந்த மாதிரி ஸ்லீவை மடித்து அடித்து ஸ்லீவை ஜாயின் பண்ணோம்னா தான் பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் வந்து நல்லா அழகாக இருக்கும், அமைப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ வந்து நம்ம திரும்ப ப்ளவுஸுக்கெல்லாம் ஸ்லீவ் அட்டாச் பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த அக்கல் ஷேப்பாண்டை லைட்டாக இப்படி பிரித்து விட்டுக்கிட்டு ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்ட்ரு, இந்த ஷோல்ட்ரு இருக்குது இல்லைங்களா, இந்த ஷோல்ட்ரு வந்து தையல் அடிக்கணும். எப்போவுமே ஒரு தையல்ன்றதை டபுள் தையலாக அடிக்கணும். அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒன்று மேலே ஒன்று தையல் அடித்தோம்னா தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ அதுவுமே நம்ம தையல் அடிச்சுக்கிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் தான் அட்டாச் பண்ண போகிறோம். இந்த சென்டர் பாயிண்ட் வச்சு நான் கையில் வந்து ஸ்லீவில் வந்து சென்டர் பாயிண்ட்டு பிடிச்சி ஒரு அர்க்கட் பண்ணியிருக்கேங்களா, அதை வச்சு இங்கே அப்படியே பிடிச்சி எடுத்துகிட்டு வரோம். பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து இப்போ நம்ம நார்மலாக ப்ளவுஸுக்கு எப்படி ஸ்லீவ் அட்டாச் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறேன். இதுக்குமே இங்கேவுமே பார்த்தீங்கன்னா டபுள் தையல் ஒன்று மேலே ஒன்று, அதாவது தையல் போட்டு அதுக்கு மேலே இன்னொரு தையல் போடணும். டபுள் தையலாக தான் போடணும், அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ டபுள் தையல் போட்டு முடிச்சிட்டேன். அதே மாதிரி நெக்ஸ்ட் ஆப்போசிட் சைடுமே நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கலாம். ஆப்போசிட் சைடுமே ஸ்லீவ் அட்டாச் பண்ணி முடிச்சுட்டேன். இப்போ வந்து உல்ட்டா திருப்பி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ஸ்லீவ் வந்து எவ்வளோ பார்க்குறதுக்கு ஷோல்டரும் கம்மியாக இருக்குது, ஸ்லீவுமே கம்மியாக இருக்குது, பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம உல்ட்டா திருப்பி எடுத்துக்குவோம். உல்ட்டா திருப்பி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சென்டர் பாயிண்ட்டு பிடிச்சிக்கோங்க. சென்டர் பாயிண்ட்டு பிடிச்சி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து அவங்க வந்து அளவு நைட்டி கொடுத்துருக்காங்க. அளவு நைட்டி வச்சு நம்ம அளவு எடுக்க போகிறோம் ஸ்லீவாண்டை.
இந்த மாதிரி ஸ்லீவில் வந்து சின்னதாக ஒரு அளவு எடுத்துக்குவோம். அவங்க அளவு நைட்டி கொடுத்துருந்தா அளவு நைட்டி, இல்லைன்னா அவங்க என்ன அளவு இருப்பாங்கன்னு இன்ச்சு கணக்கு வச்சு அளவு எடுத்துக்கோங்க. நைட்டி தையல் அடிக்கிறதுமே ரொம்பவே சிம்பிளுங்க. இந்த ஆமுல் ஷேப்புக்கும் சின்னதாக ஒரு அளவு எடுத்துக்குவோம் அளவு நைட்டியை வச்சு நம்ம. இல்லைன்னா ஆமுல் ஷேப்பாண்டை வந்து ஒரு மாதிரி சுருக்கு வரும், லூஸ் கொடுக்கும், நல்லா இருக்காது. அதனால் அவங்க என்ன அளவு கொடுத்துருக்காங்களோ அதே அளவை அடிச்சுக்குவோம். மார்க் பண்ணுறேன் பாருங்கள். அந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு, மார்க் பண்ணணும்னு கிடையாது, நான் உங்களுக்கு புரியறதுக்காக மார்க் பண்ணுறேன். இந்த இடுப்பாண்டை வந்துட்டு இடுப்புக்கு கீழே கொஞ்சம் அப்படியே லூஸ் கொடுக்குற மாதிரி திரும்ப அட்டாச் சைடு கிராஸாக வந்துடணும் தையல். நான் அடிக்கிறது புரியும்னு நினைக்கிறேன், பாருங்கள் கவனமாக. ஃபஸ்ட்டு இந்த மார்பாண்டை இடுப்பாண்டை மட்டும்தான் நான் வந்து தையல் நெருக்கி பிடிச்சிருக்கேன் உள் வாங்கின மாதிரி. அடுத்து வந்து கீழே வர வர நான் தையலை வந்து கிராஸாக கொண்டு வந்து விட்டுட்டேன். இப்போ சைடில் இருக்க அந்த வேஸ்ட்டு பீஸெல்லாம் கட் பண்ணிவிட்டு திரும்ப இன்னொரு தையல் அடித்து எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி இன்னொரு சைடுமே நம்ம அளவு பார்த்து கரெக்டாக அடித்து எடுத்துக்கணும். இதுலேயுமே நம்ம டபுள் தையல், டபுள் தையல்னா தையல் அளவு விட்டு விட்டு டபுள் தையல் 3 தையல் அப்படி போட்டோம்னா அவங்க தேவைப்பட்டால் அவங்க பிரிச்சுக்குவாங்க. ஷோல்டரும் இப்போ கம்மியாயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஷோல்டர்லேருந்து கீழே லென்த்துக்கு ஒரு அளவு எடுக்கணும். லென்த்து எந்த அளவு அவங்க நைட்டி இருக்குது, இல்லை அவங்களுடைய இன்ச்சு கணக்கு எந்த அளவு இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வந்து 1 இன்ச்சு இல்லை ஒரு அரை இன்ச்சு அளவு விட்டால் போதும். விட்டுட்டு நம்ம மடித்து அடிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அரை இன்ச்சு அளவு வந்து தண்ணியில் போட்டதும் காட்டன் நைட்டின்றதுனால மேலே ஏறிடும். அதனால் வந்து ஒரு அரை இன்ச்சு இல்லை 3/4 இன்ச்சு இல்லை 1 இன்ச்சு தேவைப்படுற அளவுக்கு விட்டுட்டு அப்புறமா இந்த மாதிரி மடித்து கீழே ஃபுல்லாக ரவுண்டிங்கில் வந்து அடிச்சுட்டு வந்துடுங்க. அவ்வளோதாங்க, நைட்டி தையல் அடிக்கிறது ரொம்பவே ஈஸி, முடிஞ்சது. பேக்கெட் இருக்கும், பேக்கெட் மேலேயும் சிம்பிளாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, தையல் அடித்து முடிச்சாச்சு. இப்போ ஒரு டைம் அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.